நாங்கள் அப்படி சொல்லவே இல்லை. திடீரென பரவிய செய்தியால் பெரும் பரபரப்பு. மறுப்பு தெரிவித்த இஸ்ரேல். காசாவை விட்டு வெளியேறாமல் வீட்டிற்குள் இருக்கும் ஒவ்வொருவரும் தீவிரவாதிதான். இனி ஒவ்வொரு வீட்டையும் தாக்குவோம் என இஸ்ரேல் கூறியதாக பல்வேறு சர்வதேச ஊடகங்களிலும் செய்திகள் வெளியாகின. இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தாங்கள் அப்படி சொல்லவில்லை என்றும் தாங்கள் வெளியிட்ட அரபு மொழி பிரசுரங்கள் தவறாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் விளக்கம் அளித்துள்ளது. காசாவின் வடக்கு பகுதியில் இருந்து காலி செய்து தெற்கு நோக்கி நகருமாறு பாலஸ்தீனியர்களுக்கு உத்தரவிட்டது. இதனையடுத்து சுமார் 7 லட்சம் பேர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி தெற்கு பகுதி நகரங்களான கான் யூனூஸ், ரஃபா ஆகியவற்றிற்கு சென்றனர். ஆனால் அங்கும் தாக்குதல் நடைபெற்று வருகிறது. மேலும் மக்களுக்கு அடிப்படை வசதிகள் இல்லை. இந்த நிலையில் நூற்றுக்கணக்கானோர் மீண்டும் வடக்கு காசாவிற்கு வந்தனர். இந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்ட அரபு மொழி துண்டு பிரசுரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து முன்னதாக சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்ட செய்தியில், காசாவில் உள்ள ஒவ்வொரு வீடும் இனி எங்கள் இலக்குதான். அவற்றின் மீது தாக்குதல் நடத்துவது எங்கள் சட்ட உரிமை. வீட்டில் தங்கியுள்ள ஒவ்வொருவரும் தீவிரவாதிதான். உயிர் பிழைக்க நினைப்பவர்கள் முகாம்கள், சமுதாய கூடத்திற்கு செல்லுங்கள். மொத்தமாக மக்கள் உள்ள இடங்களில் குண்டு வீச மாட்டோம். நிவாரண உதவிகள் வழங்கப்படும் இடங்களை தாக்க மாட்டோம். எனினும் அங்கிருந்து ராக்கெட் வீசுவதாக தெரிந்தால் எந்த இடத்தையும் தாக்குவோம் என இஸ்ரேல் கூறியதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இது பெரும் விவாதமான நிலையில் இது குறித்து இஸ்ரேல் விளக்கம் அளித்துள்ளது. வீட்டை விட்டு வெளியேறாத ஒவ்வொருவரையும் தீவிரவாதியாக கருதும் எண்ணம் இல்லை. அதே நேரம் உங்கள் உயிரை பாதுகாக்க வீடுகளை விட்டு வெளியேறி தெற்கு நோக்கி செல்லுங்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் எச்சரிக்கை பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகிறது. மக்கள் வெளியேறிவிட்டால் அவர்களின் வீடுகள் தகர்க்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தரை வழியாக உள்ளே நுழைவதற்கு கட்டிடங்கள் தடையாக இருக்கும். அங்கிருந்து மறைந்திருந்து தாக்குதல் நடத்துவார்கள் என்பதால் எல்லா கட்டிடங்களையும் இஸ்ரேல் இடிக்கப் போகின்றதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. சுமார் 15,000 வீரர்களை கொண்ட ஹமாஸை அழிக்கப் போகிறோம் என கூறி அக்டோபர் 7ஆம் தேதி காசா எல்லைக்கு வந்த இஸ்ரேல் தற்போது அங்கு 3 லட்சம் வீரர்களை குவித்துள்ளது. அப்படியிருந்தும் 15 நாட்களுக்கு மேலாக தரைவழியாக உள்ளே செல்லாமல் தொடர்ந்து வான்வழி தாக்குதல்களை நடத்தி காசாவை நரகமாக மாற்றி வருகிறது.